ஃப்ரெண்ட்ஸ், ஆடி வெள்ளிக்கிழமையோட இன்றைக்கி சுவாமி நெய்வேத்தியம் தாங்க. வழக்கம் போல் மார்னிங் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் முடிச்சுட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சாச்சுங்க. இதை வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபிங்கிறத பார்த்துடலாங்க. இன்றைக்கி அவல் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அவல் கொலக்கட்டை தான் பண்ண போகிறேங்க. அவலை வந்து ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டேன். இதோட வாழைப்பழம், நாட்டு சக்கரை, ஏலக்காய் இதை மட்டும், தேங்காய் வேணுங்கிறவங்க இதோட தேங்காய் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை மட்டும் நான் பிசைஞ்சு எடுத்து அப்படியே வாழை இலையில மடித்து வச்சு அப்படியே ஸ்டீம் பண்ண போகிறேங்க. அருமையான ஒரு ஃபுட்டுங்க. ஏன்னா இந்த ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்களாம் இந்த ஃபுட்டை வந்து ஒரு நேரம் தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா அந்த அவலில் வந்து அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கும்பாங்க. மெயினாக குழந்தைங்களுக்கு அப்படியே நம்ம பச்சையாக கூட கொடுக்கலாங்க. நம்ம வேக வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. அது இந்த வாழை இலையோட சேர்ந்து வேகிறப்ப இன்னுமே நம்மளுக்கு சத்துக்கள் ஜாஸ்தி தான். நாட்டு சக்கரை வேணாங்கிறவங்க கருப்பட்டி சேர்த்து கூட கொடுக்கலாங்க. ஒவ்வொரு வாரமே நான் பொங்கல் தான் வைப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சரி வாழை இலையில இந்த மாதிரி பண்ணிடலாம், கொலக்கட்டை பண்ணிடலான்னு வாழை இலையில கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் எல்லாம் அப்படியே நம்ம ரஃப்பாக அப்படியே வச்சுக்கலாங்க. நம்ம கொலக்கட்டை மாதிரி பிடிக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. இப்போ அப்படியே வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அப்படியே மடித்து வச்சு ஸ்டீம் பண்ணிடலாம். நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தை வச்சுட்டேன். நல்லா தண்ணி காஞ்சதுக்கப்புறம் வச்சோம்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு சீக்கிரமாயிரும். ஆடி மாதம்னாவே நம்மளுக்கு சுவாமி கோயிலில் எல்லாம் ஒரு ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு அந்த ஆடி ரா கூழ் வந்து அம்மனுக்கு வந்து பிரசாதமாக கு செஞ்சு கொண்டு வந்து படைப்பாங்க. படைச்சிட்டு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. எல்லாம் என்ன வேண்டுதல் வச்சுருக்காங்களோ அவ்வளோ வித பிரசாதமும் வரும். கோயிலுக்கு போனால் ஃபுல்லாக கண்டிப்பாக கம்பல்சரி கையில் கொடுத்துட்றாங்க. அவ்வளோதாங்க, நல்லா மடித்து எடுத்துட்டேன். இப்போ அப்படியே நம்ம ஸ்டீம் பண்ண வேண்டியதான். நான் வந்து இதை சுவாமிக்கு இப்படியே நான் வந்து கொலக்கட்டையாக வச்சுட்டு எங்களுக்கு வந்து கொஞ்சம் இடியாப்பம் பண்ணியிருக்கிறேங்க. அந்த இடியாப்பத்தில் சென்டரில் இதை வச்சு கொஞ்சம் அந்த வாழைப்பழமெல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் நெய்யில் வறுத்து அதோட நாட்டு சக்கரை தேங்காயெல்லாம் போட்டு அந்த இடியாப்பத்துக்கு மேலே இந்த கொலக்கட்டையை வச்சு அந்த மா அதை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றப்ப இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சுவாமிக்கு நான் அப்படியே வந்து இந்த கொலக்கட்டையை வந்து சுவாமிக்கு படைக்கிறேன். சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு தான் இதை வந்து இப்படியே நான் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறத கொஞ்சம் நான் சேர்த்தி பண்ணியிருக்கிறேன். அப்புறம் எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நான் கொடுப்பேன். அதுக்காக தான் கொஞ்சம் சேர்த்தி பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் நான் பட்டர் தான் போட்டிருக்கேன். இதோட வாழைப்பழம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்திக்கலாம். தேங்காய் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துடலாங்க. அந்த பட்டர் வந்து மெல்ட் ஆகிற அளவு இருந்தால் போதும். அந்த வாழைப்பழம் கொஞ்சம் வேகணும். அந்த இந்த நாட்டு சர்க்கரையில் வெந்ததுன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து நாங்கள் சே நாங்கள் சாப்பிட்றதுக்காக பண்ணிகிட்ருக்குறோங்க. சுவாமிக்கு வந்து அந்த கொலக்கட்டையை மட்டும் அப்படியே நான் நெய்வேத்தியமாக படைக்க போகிறேன். இப்போ இதை வந்து அப்படியே நல்லா கொஞ்சம் அப்படியே நம்ம அந்த சூடு ஆக ஆக நம்மளுக்கு அந்த வாழைப்பழம் வந்து நல்லா வெந்துருங்க. அந்த வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த கொலக்கட்டையில் வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ அதாவது இடியாப்பத்துக்கு இந்த இடியாப்பத்து மேலே வந்து அதெல்லாம் ஸ்டஃப் பண்ண போகிறேங்க. அப்படியே இந்த இடியாப்பத்துக்கு மேலே அந்த கொலக்கட்டையை வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே வந்து இந்த வாழைப்பழம் அப்படியே வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு இந்த ஒரு பிளேட் நம்ம சாப்பிட்டாவே போதும், அவ்வளோ ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியும் கூட, நல்ல ஹெல்த்தியான ரெசிபி. அது காலையில் இந்த ஒரு பிளேட் சாப்பிட்டாவே போதுங்க, அவ்வளோ ஒரு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இந்த ரெசிபியை பார்த்துட்டு எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பிடிச்சிருந்தா மெயினாக லைக் பட்டனை தட்டிடுங்க. அப்படியே எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு